சினிமா உலகமும் போதையும் ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்ப இணை பிரியாதது. அங்க உழைக்கிறத விட அவங்களுக்கு வருமானம் ஜாஸ்தி வர்றதுனால அந்த பணத்தை இந்த போதை இந்த மாதிரி விஷயங்கள்ல செலவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில இப்ப வந்து srikanth மாட்டிருக்காரு. உலகத்துல சப்ளை ஆகக்கூடிய மொத்த போதைப் பொருள்கள்ல தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆப்கானிஸ்தான்ல தான் உருவாக்கப்படுது, தயாரிக்கப்படுது. இந்த மொத்த ஸ்ட்ரென்த்தும் சேர்ந்தும் காவல்துறையில இது வரைக்கும் அதை ஃபுல்லா தடுக்க முடியல. ஏன்னா இந்த கலாச்சாரம் அந்த அளவுக்கு ஊடுருவிச்சு, அந்த அளவுக்கு பொதுமக்கள் பழக்கமாயிட்டாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரை srikanth தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுன்னா சட்டப்படி அவருக்கு தண்டனை கொடுக்கறதுல நிச்சயமா எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
இந்த போதைப் பொருள் விவகாரத்துல மா பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் நீங்க என்ன சார் அட்வைஸ் கொடுக்குறீங்க?
நீங்கள் எந்த வீட்டுல பிறந்து வளர்ந்து இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த வீடும் இந்த நாடும் உங்களை தான் நம்பிட்டு இருக்கு. நிச்சயமா போதை வந்து வாழ்க்கையை கெடுக்கும்.
ஏன் இந்த ஒரு இன்டர்வியூ நீங்க பாத்தீங்கன்னா நடிகர் srikanth வந்து இந்த போதைப் பொருள் விவகாரத்துல சிக்கியிருக்காரு, என்ன காரணம் சார்? மூன்றாவது குற்றவாளியா?
அதாவது அதாவது சினிமா உலகமும் போதையும் ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்ப இணை பிரியாதது. அந்த காலத்துல உள்ள சினிமா நடிகர் சுருளிராஜன் அந்த மாதிரி அவங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸா இருந்தாங்க. அவங்க இருந்த காலத்துல அந்த போதை மது அது அருந்தனாலதான் அவரு அதிக அளவுல பயன்படுத்தினால்தான் அவர் இறந்து போனார். ஆனா ரொம்ப திறமையான நடிகர். அங்க சினிமா உலகத்தை பொறுத்தவரை, திரைத்துறையை பொறுத்தவரை அவங்களுக்கு வருமானம் ஜாஸ்தி. அவங்க செயல்களை விட, அவங்க உழைக்கிறத விட அவங்களுக்கு வருமானம் ஜாஸ்தி வர்றதுனால அந்த பணத்தை இந்த போதை இந்த மாதிரி விஷயங்கள்ல செலவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில இப்ப வந்து srikanth மாட்டிருக்காரு. ஸ்ரீகாந்துக்கு முன்னாடி இப்ப சமீபத்துல நடந்த ரெண்டு விஷயங்களை சொல்றேன். ஷாருக் கான் அப்படின்னு ஒரு இந்தி நடிகர், அவரோட மகன், அவர் வந்து கப்பல்ல வந்து ஒரு விருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு போய் அதுல கலந்துக்கிறாரு. அதுல கலந்துக்கப்போ அங்க வந்து இந்த போதைப் பொருட்களை அவர் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு காவல்துறை அவரை கைது பண்றாங்க. கைது பண்ணி பார்க்கையில அவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி அவரை ரிமாண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவர் சம்மந்தப்படலை அப்படின்னு சொல்லி அந்த வழக்குல இருந்து அவரை விடுவிச்சுட்டாங்க. அதாவது சார்ஜ் ஷீட் போடல, சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றம் மூலம் விடுவிக்கல. ஆனா எப்படி வெளியே வந்தார், இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி வந்தாரா எப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி மன்சூர் அலிகான், அவரு நம்ம தமிழ்ல வந்து ஒரு சிறந்த வில்லன் நடிகர், குணச்சித்திர நடிகர், ஒரு காமெடி நடிகர். அவரோட மகன் அவரும் இதே மாதிரி வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகி போதைப் பொருளை பயன்படுத்துறான்னு சொல்லி காவல்துறை அவரை கைது பண்ணாங்க. கைது பண்ணி கொஞ்ச நாள் ஜெயில இருந்துட்டு அப்புறம் பெயில்ல வந்திருக்காரு. இப்போ மூணாவது srikanth. இப்ப இவரு கூட சம்பந்தப்பட்ட இன்னொரு நடிகர், அவரும் விரைவில் கைது செய்யப்படுவார் அப்படின்னு பேசிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு அளவுக்கு அதிகமா பணம் வருது. அந்த பணம் வர்றப்போ கெட் டுகெதர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி வச்சு இவங்க எல்லாரும் ஒன்றுக்குள்ள ஒண்ணு கலந்து பேசுறாங்க, ஒன்னா வந்து அவங்களுக்குள்ள அதை என்ஜாய் பண்றாங்க, செலிப்ரேட் பண்றாங்க. அப்போ வந்து இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது மதுங்கிற வடிவத்துல வருது, கஞ்சாங்கிற வடிவத்துல வருது, ஹெராயின் பவுடர் அப்படிங்கிற வடிவத்துல வருது, மெத்தாபெட்டமின் அப்படிங்கிற வடிவத்துல வருது. இவங்க வந்து இப்ப மாட்டுறது கொக்கைன் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளை பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி தான் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரு வந்து ஏற்கனவே நுங்கம்பாக்கத்துல ஒரு தனியார் விடுதியில ஒரு நாலஞ்சு பேர் தண்ணி அடிக்கல அவங்களுக்குள்ள பிரச்சனை. அந்த பிரச்சனை சமாச்சாரமா நுங்கம்பாக்கம் காவல்துறை வந்து அதை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு அதில் சம்பந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்கள விசாரிக்கிறப்போதான் தெரிய வருது, பிரதீப் அப்படிங்கிறவரு, பிரசாத் அப்படிங்கிறவரு, இவரு இவங்கெல்லாம் வந்து அந்த கலாட்டாவில தகராறுல சம்பந்தப்பட்டவங்க. அந்த பிரசாத்தை விசாரிக்கிறது தான் அவர் சொல்றாரு, பிரதீப், அது மட்டுமல்ல இவரு srikanth, அப்புறம் இன்னொரு நடிகர், இவங்களுக்கெல்லாம் நான் வந்து போதைப் பொருள் கொக்கைங்கிற போதைப் பொருளை சப்ளை பண்ணியிருக்கேன். பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து என்கிட்ட ஒவ்வொரு சமயமும் வாங்குவாரு. அவரை வச்சு நான் ஒரு படம் கூட எடுக்க இருக்கிறேன். அது எனக்கு நான் ப்ரொடியூசர், அவர் எனக்கு கீழே நடிக்கிறாரு அந்த படத்துல அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு லாட்டா ஒரு அதிக அளவுல போதைப் பொருளை வாங்குறதுக்கு எனக்கு பணம் கொடுத்திருக்காரு, அனுப்பிச்சிருக்காரு, அதை வந்து ஜிபேல அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. காவல்துறை இதை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு பார்க்கையில ஜிபேல பணம் அனுப்பிச்சது உண்மைதான். அதுக்கு அப்புறம் தான் srikanth ஐ கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. கேட்டு விசாரிச்சா அவருக்கு கூப்பிட்டு விசாரிக்கிறப்போ நான் எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாதுன்னு மறுக்கிறார். உடனே காவல்துறை வந்து இந்த ஜிபே எப்படி பணம் ஏன் அனுப்பிச்சிங்க அவருக்கு அப்படின்னு கேட்டு விசாரிக்கிறாங்க. அவங்க முறைப்படி விசாரிக்கல, இவரால அதுக்கு சரியான காரணங்கள் சொல்ல முடியல. ரெண்டாவது, முதல்ல மாட்டின அந்த பிரசாத் அவர் வந்து இவரே பயன்படுத்துவாரு அப்படிங்கிறத அவர் வாக்குமூலத்துல சொல்லியிருக்காரு. அதனால இவர் அதை வந்து உட்கொண்டு இருக்காரா அப்படிங்கிறத இவரை வந்து மருத்துவ பரிசோதனைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இவரை செக் பண்ணி பார்த்துட்டு இவர் பிளட்டை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்றாங்க, இவர் வந்து போதைப் பொருள் அருந்தி இருக்காரு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்றாங்க. அதன் பேர்ல தான் இவரை இப்ப கைது பண்ணியிருக்காங்க. இப்ப இவரோட வாக்குமூலத்தின்படி இன்னொரு நடிகர் அவரையும் தேடிட்டு இருக்காங்க. அவரையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அவரையும் விசாரிச்சு உண்மையை தெரிய வரும். இதுல நாற்பது முறை இவர் srikanth வந்து தன்னிடம் வாங்கினதா அந்த பிரசாத் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அது மட்டுமல்ல, சில சமயங்கள் பார்ட்டி நடத்துவாங்க, அந்த பார்ட்டிக்கு கூட நான் சப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ srikanth சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு அவரை கைது பண்ணிட்டாங்க. பிரசாத்தை கைது பண்ணிட்டாங்க. பிரசாத்துக்கு யாரு கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பிரசாத்துக்கு கொடுத்தவருக்கு யாரு கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கணும். இந்த போதைப் பொருள்கள்லாம் தமிழ்நாட்டுல உற்பத்தி ஆவதில்லை. தமிழ்நாட்டுல உற்பத்தி ஆகக்கூடிய போதைப் பொருள்கள் ஒண்ணு கஞ்சா, அது மேற்கு தொலை தொடர்ச்சி மலையில தேனி அந்த மலைக்காடுகள்ல உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப காவல்துறையோட கெடுபிடினால அது வந்து இப்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு. அவங்க வந்து அங்க விளைவிக்கிறவங்க வந்து ஓடிஏ பார்டர், ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திரா இந்த மூன்று மாநிலத்தோட பார்டர்ல நெல் பயிர் மாதிரி கஞ்சாவை விளைவிக்கிறாங்க. அந்த விளைவிக்கக்கூடிய கஞ்சாவை அங்க வந்து மொத்தமா மாவோயிஸ்ட் குரூப்புங்க வந்து அந்த அவ்வளத்தையும் கொள்முதல் பண்ணி அவங்க வந்து தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு சப்ளை பண்றாங்க. ஹோல்சேல்ல இருந்து ரீட்டைல் அனுப்புறாங்க. அதை அங்க இருந்து எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு சென்னைக்குன்னு ஒரு குரூப் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வரல பாத்தீங்கன்னா அந்த ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தர் மாட்டுவாரு, இன்னொன்னு அந்த தேனி மாவட்டம் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஏன்னா இவங்க வந்து இப்போ இங்க ப்ரொடக்ஷன் இல்லாதனால அங்க போய் வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. வேலை செஞ்சு அங்கிருந்து எடுத்துட்டு வரையில கூட வர்றாங்க அவங்க எஸ்கார்டு மாதிரி. ஆக ப்ரொடக்ஷன் ஒரு இடத்துல, அதை வந்து அங்கிருந்து இங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வராங்க. தமிழ்நாட்டுல அதை பயன்படுத்துறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இங்க இருந்து மற்ற நாடுகளுக்கு, அதாவது இலங்கை, மலேசியா, இத மாதிரி நாடுகளுக்கும் கள்ளத்தோணி மூலமா ஏற்றுமதி பண்றாங்க. இது போக கள்ளச்சாராயம் அது வந்து பயன்படுத்துறது இங்க ரொம்ப ரேர், காவல்துறை கெடுபிடி இருக்கு, இருந்தாலும் பண்றாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்ப இந்த சொல்லக்கூடிய இந்த ஹெராயின் பவுடர், மெத்தாபெட்டமின், இதெல்லாம் வந்து சிந்தட்டிக், இதெல்லாம் கெமிக்கல்ஸ், கெமிக்கல் மூலமா தான் பயன்படுத்துறாங்க. அந்த ஹெராயின் பவுடர் அப்படிங்கிறது ஒரு கிலோ வந்து ஏழு கோடி அதோட விலை. அது வந்து எங்க தயார் பண்றாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல தான் மேக்சிமம் தயார் பண்றாங்க. உலகத்துல சப்ளை ஆகக்கூடிய மொத்த போதைப் பொருள்கள்ல தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆப்கானிஸ்தான்ல தான் உருவாக்கப்படுது, தயாரிக்கப்படுது, சப்ளை செய்யப்படுது. பாப்பி செடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடிகள்ல அங்க வந்து விளைவிக்கிறாங்க. விளைவிச்சு அதை அறுவடை பண்ணி அதை வந்து கொண்டு வந்து ஃபேக்டரி கொண்டு வந்து அதை பவுடர் ஆக்கி அது கூட சில கெமிக்கல்ஸ் சேர்த்து தான் இந்த ஹெராயின் பவுடர் அப்படிங்கிறத தயாரிக்கிறாங்க. அந்த ஹெராயின் பவுடர் சேர்ந்து தான் மெத்தாபெட்டமின் அந்த மாதிரி உள்ளதுதான். கோக்கைனும் அந்த மாதிரி ஒரு பொருள் தான், போதைப் பொருள் தான். இது விலை கூட்டது. அதாவது ஹெராயின் பவுடர் அளவுக்கு இல்லாட்டியும் கூட இது வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு இவர் வாங்கினாரு srikanth அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரசாத்துங்கிறவர் சப்ளை பண்ணவர் சொல்லியிருக்காரு. ஆக இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் எப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்தது அப்படிங்கிறத பத்தி நம்ம சொல்லணும்னா, மது பிரியர்கள் அதிக அளவுல தமிழ்நாட்டுல ஆயிட்டாங்க. அந்த மது பிரியர்களுக்கு வந்து அந்த கொரோனா பீரியட்ல, லாக்டவுன் பீரியட்ல மதுக்கடைகள்லாம் மூடப்பட்டன, அரசு மதுக்கடைகள்லாம். அப்ப அவங்க போதைக்காக கஞ்சாவை தேடி போனாங்க. கஞ்சா வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கிடைச்சது. அதனால அதை நோக்கி போனாங்க. போனதுக்கு அப்புறம் பார்த்தா டாஸ்மாக்கை விட அது சீப்பாவும் இருக்கு, அதிக நேர போதையும் கொடுக்குது. அப்புறம் திருப்பி லாக்டவுன் முடிஞ்சு டாஸ்மாக் ஓபன் பண்ணப்போ ரேட்டு ஹெவி ஆயிடுச்சு. ஆக இவங்களால அங்க போக முடியல. ஆக இந்த பத்து ரூபா அஞ்சு ரூபா உள்ள கஞ்சாவை நோக்கி அதிக பேர் போறதுனால கஞ்சாவோட தேவை ஜாஸ்தி ஆயிடுச்சு, விலையும் ஜாஸ்தி, டிமாண்ட்னால விலையும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால ஒரு கிலோ இருபது ஆயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம் வரைக்கும் போகுது. இந்த ஓடிஏ பார்டர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு சப்ளை ஆகுது. இது கஞ்சா அந்த பக்கம். இது போக இதே சமயத்துல இந்த போதை பவுடர்கள், கெமிக்கல் பவுடர்களும் நமக்கு சப்ளை ஆகுது. அதானி துறைமுகத்து மூலமா கண்டெய்னருக்கு இடையில வச்சு முப்பத்தி மூவாயிரம் கோடி மதிப்புள்ள ஹெராயின் பவுடர் இருந்தது. அதை பிடிச்சாங்க. அந்த துறைமுகத்தையே மூடிட்டாங்க. அதோட அந்த கன்சைன்மெண்ட் எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஈரான்ல உள்ள ஒரு அட்ரஸ் போட்டிருக்காங்க. ஆனா ஈரான்ல பார்த்தா அந்த மாதிரி இடம், அந்த மாதிரி ஒரு ஆபீஸ் கிடையாது. அங்க இருந்து எங்க அனுப்புறாங்கன்னா மும்பையில உள்ள ஒரு அட்ரஸ்க்கு அனுப்புறாங்க. மும்பையில போய் பார்த்தா அதை மாதிரி அந்த ஆபீஸும் கிடையாது. கடைசியில அதோட இன்னொரு ஆபீஸ் எங்க அப்படின்னு பார்த்தா ஹைதராபாத். ஹைதராபாத்ல அந்த முகவரியில பார்த்தா அந்த ஓனர்ஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் நம்ம சென்னை பள்ளிக்கரணையில இருக்காங்க. ஆக முப்பத்தி மூவாயிரம் கோடி போதைப் பொருள் ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்தியாக்குள்ள வருது. அது யாரை தேடி வருது, யாரை நோக்கி வருதுன்னா சென்னையில இருக்கிற ரெண்டு பேரை நோக்கி வருது. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, அந்த துறைமுகத்தையே மூடிட்டாங்க. ஆனால் இதுக்கு பின்னணியாக இருந்த எங்க இருந்து வந்தது, எப்படி வந்தது அப்படிங்கிறத இன்ன வரைக்கும் யார் அங்க அனுப்பிச்சாங்க, அனுப்பிச்சவங்க கைது செய்யப்படல, ப்ரொடக்ஷன் பண்ணவங்க கைது செய்யப்படல, டிரான்ஸ்போர்ட் பண்ணவங்க கைது செய்யப்படல. ஏன்னா இது இன்டர்நேஷனல் லெவல்ல பெரிய நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்ல வந்து அதிகமா அதாவது பாதிக்கப்படுறது யாருன்னா, இந்த ஐடியில அதிக சம்பளம் வாங்கக்கூடியவங்களும் சினிமா துறையில அதிக அளவுல பணப்புழக்கம் உள்ளவங்களும் மாட்டிக்கிறாங்க. இப்போ பள்ளி குழந்தைகள் கூட கூல் லிப் அப்படின்னு சொல்லிட்டு உதட்டுக்கும் பல்லுக்கும் இடையில வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த போதைப் பொருளோட நடமாட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த போதைப் பொருளால இளைய சமுதாயம் அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. உலகத்திலேயே அதிக ஜனத்தொகை கொண்ட நாடு இந்தியா, அதிக அளவுக்கு இளைஞர்களை கொண்ட நாடும் இந்தியா தான். அப்படியாப்பட்ட இந்தியா இந்த போதையின் பாதையில போய் இப்ப கெட்டு போய்கிட்டு இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு தமிழ்நாடு காவல்துறையில தனியா ஒரு பிரிவு இருக்கு, மதுவிலக்கு அமல் பிரிவு அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு இருந்தது. அந்த பிரிவுல ஒரு ஏடிஜிபி, அதுக்கு கீழே ஐஜி, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மூணு விங் இருக்கும். ஒவ்வொரு விங்குக்கும் ஒரு இன்ஸ்பெக்டர், ரெண்டு எஸ்ஐ, பத்து கான்ஸ்டபிள் இருப்பாங்க. அதே மாதிரி என்ஐபி, நார்காட்டிக் இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எஸ்பி தமிழ்நாடு லெவல்ல, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு இன்ஸ்பெக்டர், ஆறு போலீஸ் இருந்தாங்க. இந்த போதைப் பொருள் நடமாட்டம் விற்பனை அதிகமானதுனால இந்த ரெண்டு விங்கையும் ஒன்னா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. மெர்ஜ் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை கண்காணிச்சு இது பண்றதுக்கு உளவுத்துறையில ஒரு டிஎஸ்பியை போட்டிருக்காங்க. இந்த மொத்த ஸ்ட்ரென்த்தும் சேர்ந்தும் காவல்துறையில இது வரைக்கும் அதை ஃபுல்லா தடுக்க முடியல. ஏன்னா இந்த கலாச்சாரம் அந்த அளவுக்கு ஊடுருவிச்சு, அந்த அளவுக்கு பொதுமக்கள் பழக்கமாயிட்டாங்க. இந்த போதைப் பொருள் ஹெராயின் பவுடர் மற்றதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல மட்டுமே பயன்படுத்தப்படலை, இங்க இருந்து மற்ற நாடுகளுக்கும் போகுது போட்டு வழியா. எப்படின்னா சிலோனுக்கு போகுது, அதே மாதிரி மலேசியாவுக்கு போகுது, தாய்லாந்துக்கு போகுது. இந்தியாவுல மூணு பக்கமும் கடல் சூழ்ந்தது. இது இந்தியா ஒரு தீபகற்பம். இந்த மாதிரி போதைப் பொருட்களை வந்து கடல் மூலம் கடத்தி கொண்டு வந்து இந்த பக்கம் கடல் மூலம் இந்த பக்கம் அனுப்புறதுக்கு ஈஸியான வாய்ப்பா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டுல வந்து அவ்வளவு ஈஸியான நடவடிக்கைகள் எடுத்துட முடியாது. சட்டம் என்டிபிஎஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின்படி ஆயிரத்துல ரெண்டாயிரத்துல இந்த சட்டம் அமலுக்கு வந்தது. இந்த போதைப் பொருளை கொஞ்சம் வச்சிருந்தாலும் கடத்தினாலும் விற்றாலும் உட்கொண்டாலும் அவங்களுக்கு வந்து பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை நிச்சயமா உண்டு. அஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் உண்டு. நான் இன்ஸ்பெக்டரா இருக்கையில, ஏசியா இருக்கையில இந்த வழக்குகள்ல தண்டனை வாங்கியிருக்கேன். ஒரு பதினஞ்சு இருபது வழக்குகள்ல தண்டனை வாங்கியிருக்கேன். ஆனால் இப்ப சமீபத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, எவ்வளவு பொருள் வச்சிருக்காங்களோ குவான்டிட்டி அதை பொறுத்து தான் தண்டனை அப்படிங்கிற மாதிரி, கொஞ்சமா வச்சிருந்தா தண்டனை கிடையாது, கம்மியான தண்டனை, அதிகமா வச்சிருந்தா அதிக தண்டனை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால இந்த குற்றத்தை செய்யக்கூடியவங்க ஈஸியா தப்பிச்சிடுறாங்க.
பத்து கிராம் கஞ்சாவை ஒரு நபர் வச்சுக்கலாம் மருத்துவ பயன்பாடுக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப பத்து நண்பர்கள் ஒரு இடத்துல தங்கியிருக்காங்கன்னா அப்ப நூறு கிராம் கஞ்சா அவங்க வச்சுக்கலாம், அது தப்பு கிடையாது, காவல்துறை பிடிக்க முடியாது. இந்த மாதிரி எல்லாம் சட்டத்துல சில ஓட்டைகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, இதோட ப்ரொடக்ஷன் எங்கேயோ ஒரிஜினலா எங்க இருந்து வந்ததோ அந்த இடத்துக்கு நம்ம போக முடியாது. ஆப்கானிஸ்தான்ல போய் பிடிக்கணும்னா இந்தியால இருந்து ஆப்கானிஸ்தான்ல போய் பிடிக்க முடியாது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல கஞ்சாவை பிடிச்சி ஆந்திராவில எங்க விளைவிச்சாங்க, யார் டிரான்ஸ்போர்ட், அந்த அளவுக்கு நம்மளால போக முடியாது. எடுத்துட்டு வந்தவங்களை மட்டும் பிடிச்சி யாருக்கு வந்ததோ அவங்கள மட்டும் பிடிச்சி கேஸ் போட்டுறாங்க. இதோட விளைவு இந்த தொடர்ச்சி, இந்த லிங்க் இது கட் ஆகுறது இல்லை. அது மட்டும் இல்ல, காவல்துறையிலும் சில கருப்பாடுகள் இருக்காங்க. அதனால இது தடுக்க முடியல, சட்டமும் ஸ்ட்ராங்கா இல்லை. இந்த வழக்கை பொறுத்தவரை srikanth தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுன்னா சட்டப்படி அவருக்கு தண்டனை கொடுக்கறதுல நிச்சயமா எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களையும் பிடிச்சி கடைசி நெட்வொர்க்கை கம்ப்ளீட்டா பிடிச்சி எல்லாரையும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். வரக்கூடிய இளைஞர்கள் இதை கண்டு திருந்தணும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
சார், கடைசியா ஒரு கேள்வி. இந்த போதைப் பொருள் விவகாரத்துல மா பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் நீங்க என்ன சார் அட்வைஸ் கொடுக்குறீங்க?
அதாவது உங்கள் வீடும்
வாழ்க்கை எப்படி எப்படிலாம் கெடுக்கும்?
ஆஹ் அதான் அதான் இந்த வீடும் உங்க வீடும், நீங்கள் எந்த வீட்டுல பிறந்து வளர்ந்து இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த வீடும் இந்த நாடும் உங்களை தான் நம்பிட்டு இருக்கு. அப்துல் கலாம் என்ன சொன்னாங்க? இளைஞர்கள் கை தான் இந்தியா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உங்க வீட்டுல இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க? நீங்க படிச்சு நீங்க ஒரு நல்ல பதவிக்கு போய் அந்த குடும்பத்தை முன்னேற்றுவீங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்க இந்த தவறான பழக்கத்தினால இந்த போதையில நீங்க இறங்கி போதையின் பாதையில போய் உங்க வாழ்க்கையை நீங்க கெடுத்துக்காதீங்க. நிச்சயமா போதை வந்து உங்க வாழ்க்கையை கெடுக்கும். அதை வந்து மறக்கவே செய்யாதீங்க. போதை தேவையில்லாதது. இதோட அந்த போதை அப்படிங்கிறத பத்தி நீங்க மறந்துருங்க. மறந்துட்டு உங்களோட தொழில் என்ன படிக்க வேண்டியது, படிச்சு நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போய் உங்க குடும்பத்தை நீங்க காப்பாற்றணும். இதை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். நிச்சயமா இந்த இதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாதீங்க, நினைச்சு பார்க்காதீங்க. இது ஒரு கொடூரமான ரொம்ப மோசமான பொருள் போதைப் பொருள். இந்த போதைப் பொருளுங்கிறத எக்காரணத்தை கொண்டும் நினைச்சு கூட பார்க்காதீங்க.
சார், கண்டிப்பா சார். ஆனா இன்னைக்கு ஒரு போதையோட பரிணாம வளர்ச்சிங்கிறது இன்னைக்கு அதிகமா இருக்கு. ச- சீருட்டு குடிக்கிறதுல இருந்து கூலி போறதுல இருந்து அப்படி இப்படியே படிப்படியா இன்னைக்கு நம்ம தெரியாத பேர்லாம் கேட்கிறோம். பெத்தா மட்ட பையன்னு கேட்கிறோம். அஹ் இப்போ நம்மளுக்கு தெரியும் ஸ்டாம்ப் பேப்பர்னு சொல்றாங்க, என்னென்னமோ பேர்லாம் கேட்கிறோம். எப்படி சார் இந்த ஒரு வளர்ச்சி இருக்கு? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன காரணம்? இதுல எங்க அந்த வளர்ச்சிக்கு உண்டான இது இருக்கு?
அதாவது அதாவது இளைஞர்கள் கெட்டு போயிட்டு இருக்காங்க இந்த போதைப் பொருள்கள்னால. இது போதைப் பொருள் பல வடிவங்கள்ல வருது. அதாவது கஞ்சா கேக்கு, கஞ்சா சாக்லேட்டு, இந்த மாதிரி நிறைய வடிவங்கள்ல வருது. இவங்களை கவர்றதுக்காக இத வந்து கோடி கோடியான பணம் புழங்குது. அவங்க வந்து அவங்களோட பிசினஸ எப்படி எப்படி எல்லாம் மாத்தணும் அப்படிங்கிறது மாதிரி மாத்துறாங்க. மாத்தி வர்றதுல மாட்டிக்கிறது யாருன்னா, ஃபர்ஸ்ட்ல வந்து இப்ப கல்லூரிகள்ல எப்படி பழகுதுன்னா, யாராவது ஒரு பையன் அந்த கல்லூரியில் உள்ள ஒரு பையன் இந்த போதைக்கு அடிமையா இருப்பாரு, இந்த போதை பவுடருக்கு அடிமையா இருப்பாரு, இந்த எல்எஸ்டின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாத்திரை போடுறவரா இருப்பாரு. இப்படி ஒருத்தர் பழகி இல்ல அந்த ஊசி போடுறவரா இருப்பாரு. அவர் பழகுனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவர் வந்து அந்த குடும்பத்துக்கும் வேண்டப்பட்டவரா இருக்க மாட்டாரு, அந்த கல்லூரிக்கு வேண்டப்பட்டவரா இருக்க மாட்டாரு. அவர் வந்து அந்த வீட்டுல இருந்து கழிச்சு கட்டப்படுறவரா ஆயிடுவாரு. அப்ப அவரு தன்னோட அந்த போதை பழக்கத்துக்காக இந்த பொருள்களை வாங்கி புது புது பையங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்து அவங்கள அந்த பழக்கத்துக்கு அடிமையாக்கிறாரு. அடிமையாக்கிறதுக்கு அப்புறம் அவரு வாங்கி விற்கிறாரு. அவர் ஒரு சேல்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துடுறாரு. அப்புறம் அவர் ஒரு ஒரு வியாபாரியா மாறிடுறாரு. அந்த வியாபாரியா மாறுறதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து பணப்புழக்கம் ஜாஸ்தி வருது. அவர் நிறைய பேரை வச்சு இது மாதிரி பண்றாரு. இப்படிதான் வந்து இந்த போதை பழக்கம் இந்த இதை முதல்ல பழகுற பையங்களுக்கு அதை விட்டு வெளியே வர முடியாது. அந்த ஹெராயின் பவுடரை பத்தி சொல்லுவாங்க. ஒரு முறை வந்து அதை உட்கொண்டானா, அதை வந்து வந்து அவன் முகந்து பார்த்துட்டான்னா திருப்பி வந்து அவனோட உடம்பே வந்து அந்த எவ்வளவு ஹீட் இருக்குமோ அந்த ஹீட் இருக்காது, குளிர்ந்துரும் அப்படிம்பாங்க. அந்த பொருளை திருப்பி பயன்படுத்தினால் ஒழிய அவன் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறான். அப்ப அந்த பொருளை பயன்படுத்துறதுக்கு அதை வாங்குறதுக்கு காசு வேணும். அதுக்காக என்ன பண்றான், வீட்டுல உள்ள பொருளை திருடுறான், அடுத்தவங்க இருந்து அடிச்சு புடுங்குறான். ஆக அந்த மாதிரி அதாவது போதைக்கு அடிமையானவன் வேற ஒரு லைனை நோக்கி போயிடுறான், ஒரு திருடனா மாறிடுறான், ஒரு சமூக விரோதியா மாறிடுறான். ஆக இந்த மாதிரி போறதுக்குள்ள வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
கண்டிப்பா சார். சார், ஏஷியாநெட்டுக்காக நீங்க உங்களோட நேரத்தை ஒதுக்கி உண்மையிலே உங்களுக்கு இவ்வளவு பெரிய இன்ஃபர்மேஷன் நீங்க சொன்னதுக்கு முப்பத்தி மூணாயிரம் கோடி அப்படிங்கிறது நாங்கெல்லாம் கனவுல எதிர்பார்க்க முடியாதது. இன்னைக்கு பாதியோட தமிழ்நாட்டுல இருக்க மக்களோட பாதி பசியை தீர்த்துரும். ஒரு தவெல்லாம் இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அவன் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கான் ஒரு சர்வ சாதாரணமா.
உண்மைதான்.
உண்மையிலே சார் இவ்வளவு பெரிய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம பேசுவோம் சார் அடுத்த ஒரு நேர்காணல்ல. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.